இன்றைக்கி வந்து வெள்ளனாவே எழுந்திரிச்சு அவளையே வச்சு அரிசியை கழுவி போட்டாச்சு. ஏன்னா அந்த அரிசி வந்து ரொம்ப நேரமாக வேகுது. குழம்பு வச்சு கடிச்சிக்கிற வச்சு எல்லாம் வைக்கிறது வரையுமே அரிசி வந்து வெந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து அரை மணி நேரம் ஆச்சு. அரிசியை நான் வேக போட்டு பாருங்கள், அப்பையும் முழுசு முழுசாக அரிசியாகவே இருக்குது. சோறு வந்து எப்போதே வடிக்கன்னு தெரியலை, ஒன்றரை மணி நேரம் ஆயிடுது சோறு வடிக்கவே. குழம்பு வந்து நான் வந்து வெந்தய குழம்புதே வச்சுருந்தேன்.
தண்ணி குடிச்சிட்டு போயிடவா?
தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா கொல கொலன்னு கெட்டியாகவே குழம்பு சூப்பராக வச்சாச்சு. நல்லா கொதிச்சு தேங்காய் ஊற்றின பிறகும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வற்றணும். இல்லைன்னா சீக்கிரம் கெட்டு போகும் தேங்காய் ஊற்றுனதுனால. அதனால் நல்லாவே கொதிக்கட்டும். நான் வந்து கடிச்சிக்கரைக்கு வந்து கிழங்குதே வைக்க போகிறேன். உருளைக்கிழங்கு வச்சுக்கலான்ட்டு நான் அஞ்சு கிழங்கு எடுத்து தோலை சீவிட்டு அதை சின்னதாக நறுக்கிட்டு ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெருங்காயப்பொடி, உப்பு இது மட்டும்தான் போட்டு வேக விட்டு எடுத்தால் உருளைக்கிழங்கு சூப்பராகவே தயாராகிரும். இந்த கருவேப்பிலை பார்த்தீங்களா, சூப்பராக ஈக்கி ஈக்கியாக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கருவேப்பிலை. அவ்வளவுதான்.